பாரதத்து பாரதியால் பாட்டில் மட்டுமே காட்ட முடிந்த புதுமை பெண்களை, பாரதத்து பாரதியால் பாட்டில் மட்டுமே காட்ட முடிந்த புதுமை பெண்களை இவனோ காட்டில் உருவாக்கி களத்தில் காட்டினான். இவனோ காட்டில் உருவாக்கி களத்தில் காட்டினான். சமூகத்தின் பிற்போக்கு சிந்தனைகளை இவரது சீற்றத்தினால், சமூகத்தின் பிற்போக்கு சிந்தனைகள் இவரது சீற்றத்தினால் வெந்து வெந்து சாம்பலாகியபடியே, வெந்து வெந்து சாம்பலாகியபடியே எழுதி எழுதி எத்தனை எழுதியும் இவனை பற்றி சொல்ல முடிந்தது சொற்பமே. எழுதி எழுதி எத்தனை எழுதியும் இவரை பற்றி சொல்ல முடிந்தது சொற்பமே. சொல்ல கிடப்பதோ மிச்சம், சொல்ல கிடப்பதோ மிச்சம். உலகத்தின் களிப்பில் உன்னத ஸ்தானத்தை தன் உரிமையாக்கியவன். உலகத்தின் கணிப்பில் உன்னத ஸ்தானத்தை தன் உரிமையாக்கியவன். உண்மையின் உறவுகளை உருவாக்கி கொண்டிருக்கும் தமிழனின் தனி நாட்டில், உண்மையில் உறவுகளுடன் உருவாகி கொண்டிருக்கும் தமிழனின் தனி நாட்டின் தமிழீழத்தில் நாளை தேசிய கொடியில் சேனை அசைந்திடும் வேங்கைகளின் வேந்தனின் வீரம் வென்றிடும்.